ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோதுமை பாயாசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு கோதுமை, உடச்ச கோதுமை, பாகு ஒரு கால் கிலோ உடச்சி காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சின பால், ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன், கிஸ்மிஸ் பழம், முந்திரி. இதுதான் அதுக்கு தேவையான. ஒரு குக்கரில் எடுத்து கோதுமை உள்ள கொட்டி அது கோதுமை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். ஊற்றி விசில் வச்சு ஒரு 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காய்ச்சின பாலை அதில் ஊற்றிடணும். காய்ச்சி வச்ச பாகு அதையும் நம்ம தேவைக்கேற்ற சர்க்கரை சேர்த்து ஊற்றிடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி விட்டுறணும் அதில். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் நெய் ஊற்றி கிஸ்மிஸ் பழமும் முந்திரியும் வறுத்து எடுத்துட்டு பாயாசத்தில் கொட்டிட வேண்டியதான். சுவையான கோதுமை பாயாசம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.